ராவணனின் வரலாறு மூன்றாவது பகுதி. பிரம்மதேவன் கிட்டையும் மகாதேவன் கிட்டையும் நிறைய வரங்களை வாங்கி குவிச்ச ராவணன் பூமியில பல இடங்களுக்கும் திக்விஜயம் செஞ்சு பல மன்னர்களை போர்ல வீழ்த்தி வெற்றியை வாரி குவிச்சுட்டே இருந்தாரு. இந்த மாதிரி ஒரு நேரத்துல இமயமலை சாரலை தாண்டி போகும்போது அங்க ஒரு அழகான பெண் தவ கோலத்துல கடுமையா தவம் புரிஞ்சிட்டு இருந்ததா பார்த்தாரு. இப்படி தவ கோலத்துல ஒரு பெண்ணை பார்த்ததும் வியப்படைஞ்ச ராவணன் அந்த பெண் யாருன்ற விவரங்களை அந்த பெண் கிட்டேயே கேட்டாரு. பெரிய தவங்களை புரிஞ்ச பிரம்ம ரிஷியான குசத்வஜர் என்னுடைய தந்தை. பிரம்ம ரிஷியான அவருக்கு வேதங்களே உருவெடுத்த பெண்ணா நான் பிறந்ததுனால எனக்கு வேதவதின்னு பெயரிட்டாரு. விஷ்ணு தான் தனக்கு மருமகனா வரணும்னு விருப்பப்பட்ட அவரு என்னை திருமணம் செஞ்சுக்க வந்த தேவர்கள், ரிஷிகள், கந்தர்வர்கள்னு யாருக்கும் அனுமதி கொடுக்கல. இப்படி அனுமதி மறுக்கப்பட்ட ஒருவனால என்னுடைய தந்தை கொல்லப்பட்டாரு. அவரோட சேர்ந்து என் தாயும் சிதையில ஏறிட்டாங்க. என் தந்தையோட விருப்பத்தை நிறைவேற்றணும் அப்படின்ற உறுதியோட நாராயணனை மட்டுமே மனசுல நிலைநிறுத்தி நான் இந்த தவத்தை செஞ்சுட்டு வரேன். கடுமையான தவம் செஞ்சுட்டு வர்றதுனால மூ உலக நிகழ்ச்சிகளுமே எனக்கு தெளிவா தெரியும். நீ யார் அப்படின்றதும் எனக்கு நல்லாவே தெரியும். விஸ்ரவசோட மகனே, பேசுனது போதும், நீ கிளம்பலான்னு ராவணனுக்கு விடை கொடுக்கறாங்க. வேதவதியை பார்த்த உடனே அவங்களுடைய அழகுல மயங்கின ராவணன் சொல்றாரு, இவ்வளவு அழகா இருக்கிற நீ இந்த சின்ன வயசுல இப்படி தவம் பண்ணிட்டு இருக்கிறது கொஞ்சம் கூட பொருத்தமா இல்ல. நான் இலங்கைக்கே அரசனா இருக்கேன், அந்த விஷ்ணுவை விட பெரியவன். நீ எனக்கு மனைவியாகி உன்னுடைய பருவத்துக்கு ஏத்த மாதிரியான இன்பங்களை அனுபவிக்கிறது தான் சரியா இருக்கும்னு சொல்றாரு. இதை கேட்டதும் வேதவதிக்கு ரொம்ப கோபம் வந்துடுச்சு. மூ உலகுக்கும் அதிபதியான விஷ்ணுவை பத்தி உன்னை தவிர வேற யார் இப்படி பேசுவாங்க? அறிவுள்ளவன் பேசுற சொல்லா இது. இங்க இருந்து உடனடியா கிளம்புன்னு கோபத்தோட சொல்றாங்க. இப்படி சொன்ன வேதவதியோட கூந்தலை பிடிச்சு ராவணன் ரொம்ப முரட்டுத்தனமா இழுக்கிறாரு. இதனால மனம் நொந்து போன வேதவதி தன்னுடைய அழகான கூந்தலை தன் கையாலேயே அறுத்து எறிஞ்சிடுறாங்க. இதுக்கப்புறம் அந்த இடத்துலயே தீ மூட்டிட்டு ராவணனை பார்த்து சொல்றாங்க, உன்னால அவமதிக்கப்பட்டனா இனிமே உயிர் வாழ விரும்பல. உன் கண் முன்னாலேயே இந்த தீயில நான் விழுந்து சாக போறேன். உன்னுடைய அழிவுக்காகவே நான் திரும்பவும் பிறப்பெடுப்பேன். நான் செஞ்ச தவங்கள் மேல ஆணையிட்டு சொல்றேன், நற்குணங்கள் நிரம்பிய ஒரு அரசனுடைய மகளா கர்ப்பத்திலிருந்து உதிக்காமலேயே நான் பிறக்க போறேன் அப்படின்னு சொல்லி அந்த தீயில விழுந்து தன்னோட உயிரை மாய்ச்சுக்கிட்டாங்க. இதையெல்லாம் பார்த்து ரொம்ப வியப்படைஞ்சு நின்ன ராவணன் கண் முன்னாலேயே அங்க ஒரு தாமரை மலர்ல இருந்து திரும்பவும் ஒரு சின்ன குழந்தையா அவங்க அவதரிச்சாங்க. இந்த குழந்தைய ராவணன் பலாத்காரமா தன்னுடைய அரண்மனைக்கு அழைச்சிட்டு போனாரு. அங்க ராவணனுடைய மந்திரிகள்லாம் இந்த பெண்ணுடைய அங்க லட்சணங்களை பார்த்தா இவ உன்னுடைய அழிவுக்கு காரணமாவான்னு புரியுது, அதனால இவளை உன் கூட வச்சிருக்கிறது சரி கிடையாது அப்படின்னு ஆலோசனை சொல்லவும் ராவணன் அந்த பெண்ணை கடல்ல தூக்கி எறிய சொல்லி ஆணையிட்டாரு. இப்போ தெய்வத்துடைய அருளால இந்த சின்ன குழந்தை ஜனக மன்னருடைய யாகசாலைய சென்றடையறாங்க. அங்க ஜனக மன்னர் யாகசாலைய உழுது செப்பனிடும் போது சீதாதேவிய கண்டெடுத்து தன்னுடைய வளர்ப்பு மகளா வளர்த்துட்டு வந்தாரு. ராவணனுடைய திக்விஜயம் திரும்பவும் ஆரம்பமாச்சு. பல மன்னர்களையும் வெற்றி பெற்றாரு. ராவணன் பெற்றிருந்த வரங்களை பத்தியும் அவனோட வீரத்தை பத்தியும் கேள்விப்பட்ட பல அரசர்கள் யுத்தம் செய்யாமலேயே அவன்கிட்ட சரணடைஞ்சு தங்களுடைய தோல்விய ஒத்துக்கிட்டாங்க. ஆனா அயோத்தி மன்னனாகிய அரணன்யன் மட்டும் ராவணன் கிட்ட பணிய மறுத்து அவனை எதிர்த்து போர் புரிஞ்சாரு. அரணன்யனோட படைகள் எல்லாத்தையும் ராவணன் நாசம் பண்ணதுக்கு அப்புறம் அந்த மன்னனும் போர்ல வீழ்த்தப்பட்டான். இப்படி யுத்தத்துல வீழ்த்தப்பட்டு மரணத்தோட வாயில்ல இருந்த அந்த அயோத்தி மன்னன் அனரண்யன் ராவணனை பார்த்து சொல்றாரு, நான் உன்னால வீழ்த்தப்பட்டதா நினைக்கல, விதிதான் என்னை வீழ்த்தி இருக்கு. அந்த விதிக்கு நீ ஒரு கருவியா செயல்பட்டு இருக்கிற. இஷ்வாகு குலத்தை இன்னைக்கு நீ அவமானப்படுத்திட்ட, அதுக்கான பலனை அனுபவிக்காம போக மாட்ட. நான் நல்ல முறையில தான் ஆட்சி செஞ்சேன் அப்படின்றது உண்மையா இருந்தா, நான் வேள்விகளை ஒழுங்காதான் செஞ்சு முடிச்சிருக்கேன்றது உண்மையா இருந்ததுன்னா, என்னுடைய மக்களை முறை தவறாம நான் பாதுகாத்திருக்கேன் அப்படின்றது உண்மையா இருந்ததுன்னா, இந்த இஷ்வாகு குலத்துல தோன்ற போற ஒரு அரசகுமாரனாலதான் நீயும் யுத்தத்துல வீழ்த்தப்பட்டு இதே மாதிரி மரணம் அடைவேன்னு சொல்லிட்டு அனரண்யன் தன்னோட உயிரை விட்டாரு. ஒரு முறை ராவணனை சந்திக்க நாரத முனிவர் வந்திருந்தாரு. அவர் சொல்றாரு, உன்னுடைய வீரம் என்னை மெய்சிலிர்க்க வைக்குது ராவணா. ஆனா ஒரு விஷயம், இந்த மனிதர்களை கொல்றதுனால உனக்கு என்ன பெருமை கிடைச்சிட போகுது? பலவிதமான துன்பங்கள், நோய்கள், மூப்பு, பசின்னு இதையெல்லாம் அனுபவிக்கிற மனிதன் கடைசியில தானாவே மரணமடைய தான் போறாங்க. அப்படிப்பட்டவங்களை வெற்றி பெறறதுனால உனக்கு என்ன பெருமை சேர போகுதுன்னு தான் எனக்கு புரியல. கடைசியா இந்த மனிதர்களை எல்லாம் கொண்டு போறான் பத்தியா யமன், அவனை நீ வெற்றி பெற்றா வேணா உனக்கு ஒரு பெருமையா இருக்கலாம். அதனால நீ போர் புரிய வேண்டியது யமன் கூட தானே தவிர இந்த மனிதர்களோட இல்லையே அப்படின்னு அவரோட வேலைய பார்த்துட்டாரு. இதை கேட்ட ராவணன், யமனை நான் வெற்றி பெற்றுட்டதா இப்பவே நீங்க முடிவு பண்ணிக்கோங்கன்னு ரொம்ப கர்வத்தோட பதில் சொல்றான். இப்ப ராவணன் கிட்ட இருந்து விடைபெற்ற நாரதர் நேரா யமனை போய் சந்திக்கிறாரு. உன் கூட போர் புரிஞ்சு உன்னை கண்டிப்பா வெற்றி அடைவேன்னு ராவணன் இங்க கிளம்பி வந்துட்டு இருக்கான், அதனால நீ யுத்தத்துக்கு தயாராயிருன்னு அவர்கிட்டயும் சொல்லிட்டு போயிடுறாரு. இப்போ ராவணனுடைய படைக்கும் யமனுடைய படைக்கும் பெரிய மோதலே உண்டாயிடுச்சு. ராவணன் யமனோட படைய துவம்சம் பண்ணிட்டாரு. இதை பார்த்த யமனுக்கு ரொம்ப கோபம் வந்து உலகத்தையே அழிக்கக்கூடிய தன்னுடைய ஆயுதமான கால தண்டத்தை கையில ஏந்தி ராவணனை அழிக்கிறதுக்கு புறப்படுறாரு. இந்த காட்சியை பார்த்து மூணு உலகங்களும் நடுங்கிடுச்சு. தேவர்களும் கந்தர்வர்களும் கூட பயந்து போயிட்டாங்க. ஆனா ராவணன் கொஞ்சம் கூட அச்சமடையாம யமனை எதிர்த்து நின்னு போர் புரிய ஆரம்பிச்சான். கடுமையான யுத்தம் நடந்ததுக்கு அப்புறமும் ராவணனை வீழ்த்த முடியாததுனால யமன் தன்னுடைய கால தண்டத்தை பிரயோகிக்க ஆயுதமானாரு. இப்போ பிரம்மதேவன் அவர் முன்னாடி தோன்றி தேவர்களாலும் யக்ஷர்களாலும் ராட்சசர்களாலும் கந்தர்வர்களாலும் மரணம் கிடையாதுன்னு நான் ராவணனுக்கு வரம் கொடுத்திருக்கேன். உன்னுடைய காலதண்டத்தை பிரயோகப்படுத்தி அதை வீணாக்கிடாத. உன்னுடைய காலதண்டம் அப்படின்ற ஆயுதமே நான் உனக்கு கொடுத்ததுதான். இதை நீ பிரயோகிச்சு ராவணன் இறந்து போயிட்டா அவனுக்கு நான் கொடுத்த வரம் பொய்யாயிடும். அப்படி இல்லாம காலதண்டத்தை நீ பிரயோகிச்சும் கூட அவன் மரணம் அடையலைன்னா உனக்கு நான் கொடுத்த ஆயுதம் வல்லமை இல்லாததுன்னு ஆயிடும். அதனால இந்த முயற்சியை இப்பவே நிறுத்து. அதோட காலதண்டம் உலகத்துக்கே பேரழிவு கொடுக்கக்கூடியது, இது உன்னால செய்யத்தக்க காரியம் இல்லையேன்னு சொல்லி யமனை தடுத்து நிறுத்துறாரு. பிரம்மதேவனுடைய சொல்லுக்கு தலைவணங்கி நின்ன யமன் அந்த இடத்துல இருந்து கிளம்பி போயிடுறாரு. இதனால ராவணனும் அவனை சார்ந்த ராட்சசர்களும் யமனை வெற்றி அடைஞ்சிட்டதா ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுறாங்க. இதுக்கப்புறம் ராவணன் வருண பகவானையும் எதிர்க்க துணிஞ்சு அவரையும் போருக்கு அழைக்கிறாரு. வருணனுடைய படை வீரர்களும் அவனுடைய மகன்களும் ராவணனால யுத்த களத்திலிருந்து துன்புறுத்தப்பட்டு அங்கிருந்து ஓடிட்டாங்க. வருணன் நேர்ல போருக்கு வராததுனால அவனுடைய மகன்களை வெற்றி பெற்ற ராவணன் வருணனையே வெற்றி பெற்றவன் தான்னு வருண பகவானுடைய ஆலோசகர்களே ஒப்புக்கொண்டாங்க. இதையடுத்து ராவணன் நாகர்களுடைய உலகத்துக்கும் போய் அவர்களையும் வெற்றி அடைஞ்சாரு. நிவாத கவசர்கள் அப்படின்னு சிறப்பான வரங்களை பெற்றிருந்த அரக்கர் குலத்தையும் எதிர்த்து ராவணன் போர் புரிஞ்சாரு. இந்த நிவாத கவசர்கள் கூட்டத்துலதான் சூர்பனகையுடைய கணவனும் இருந்தான். இந்த விஷயம் ராவணனுக்கு தெரியாது. இந்த யுத்தத்துல சூர்பனகையோட கணவன் இறந்து போயிட்டான். இத பத்தி ஒரு நாள் சூர்பனகை ராவணன் கிட்ட சொல்றாங்க, உன்னுடைய வீரத்தினால நிவாத கவசர்களை அழிச்சப்போ அவங்களோட சேர்ந்து என்னுடைய கணவனையும் நீ கொன்னுட்ட, நீ ஏன் இப்படி என்னை விதவையாக்கிட்டியேன்னு சொல்லி அழுதாங்க. யுத்த காலத்துல வெற்றி பெறணும் அப்படின்றது ஒண்ணுதான் என்னுடைய குறிக்கோளா இருக்கும். எதிர்த்து நின்னவங்கள்ல உன்னுடைய கணவனும் இருந்ததை நான் கவனிக்கல. நம்மளுடைய உறவினனா இருக்கக்கூடிய கரனுடைய பாதுகாப்புல நீ இனிமே வாழலாம், அதுக்கு நான் ஏற்பாடு பண்றேன். தண்டகவனம் இனிமே உன்னுடைய வனமாகட்டும், கரனும் தூஷணனும் உனக்கு பாதுகாப்பா இருப்பாங்கன்னு சொல்லி இப்படிதான் சூர்பனகைய தண்டகவனத்துக்கு அனுப்பி வைக்கிறான் ராவணன். ஒரு நாள் தன்னுடைய மகன் மேகநாதன் சடைமுடி தரித்து மர உரி அணிந்து தவ கோலத்துல இருக்கிறதையும் அவன் ஒரு யாகம் செஞ்சுட்டு இருக்கிறதையும் பார்த்த ராவணன் என்ன நடக்குதுன்னு விசாரிச்சாங்க. அசுரர்களுடைய ஆச்சாரியர்கள்ல ஒருவராகிய உசனர் ராவணனுக்கு பதில் சொல்றாரு. உன்னுடைய மகன் ஏழு யாகங்களை நடத்தி முடிச்சுட்டான். விஷ்ணுவும் பரமசிவனும் அவனால மகிழ்விக்கப்பட்டிருக்கிறாங்க. ஒரு சக்தி வாய்ந்த ரதத்தையும் சிவன் அவனுக்கு கொடுத்திருக்கிறாரு. யுத்த காலத்துல எதிரிகளோட படையில இருள் சூழவும் மேகநாதன் யார் பார்வையிலையும் படாமல் இருக்கவும் உதவக்கூடிய மந்திர சக்தியும் பரமசிவனால மேகநாதனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. சக்தி வாய்ந்த வில், பேரழிவை உண்டாக்கக்கூடிய ஏவுகணை, எப்பவுமே அம்புகள் நிறைஞ்சிருக்கக்கூடிய அம்பார துணின்னு நிறைய விஷயங்களை மேகநாதன் இந்த யாகம் மூலமா பெற்று இருக்கிறான்னு ரொம்ப பெருமையோட சொல்றாரு. உசனர் சொன்னதை கேட்ட ராவணனுக்கு சந்தோஷம் இல்ல. இந்திரனை தலைவனா கொண்ட அந்த தேவர்கள் என்னோட எதிரிகள், அவங்கள போய் என் மகன் இன்னும் வணங்கிட்டு இருக்கானா, நடந்ததெல்லாம் நல்லதுக்குன்னு இதோட நிறுத்திக்கலாம், இந்த யாகத்தை இதோட முடிச்சிட்டு திரும்புன்னு மேகநாதனை தன்னோட அழைச்சிட்டு போயிடுறாரு. ராவணனுடைய அட்டகாசம் தொடர்ந்துகிட்டே தான் இருந்தது. மன்னர்கள், ரிஷிகள், தேவர்கள்னு யாருடைய குடும்பத்தையும் விட்டு வைக்கல ராவணன். அவங்கள வெற்றி பெற்றது மட்டும் இல்லாம அவங்க வீட்டு பெண்களையும் அபகரிச்சு தன்னுடைய புஷ்பக விமானத்துல ஏத்தி இலங்கைக்கு கொண்டு செல்றத வழக்கமாவே ஆக்கிக்கிட்டாரு. இப்படி அவனால புஷ்பக விமானத்துல கடத்தி செல்லப்பட்ட பெண்கள் எல்லாரும் தங்களுடைய தாய்மார்கள், தந்தையர், கணவன், சகோதரன், மகன்கள்னு எல்லாரையும் நினைச்சு கதறி அழுத வண்ணமே இருந்தாங்க. மற்றவர்களோட மனைவியை கடத்தி கொண்டு போயிட்டு மகிழ்ச்சி அடைய நினைக்கிற இந்த ராவணன் ஒரு பெண்ணோட காரணமா தான் தன்னுடைய அழிவை சந்திக்க போறான்றதுல சந்தேகமே இல்லைன்னு அவங்க எல்லாரும் மனதார சபிச்சாங்க. இத்தனை பெண்கள் கிட்ட இருந்து வாங்கின சாபத்தின் காரணமா ராவணனுடைய ஒளி கூட கொஞ்சம் மங்கிடுச்சுன்னு தான் சொல்லணும். ஒரு முறை ரம்பைய சந்திக்க நேர்ந்த ராவணன் அவளை தன்னோட மனைவி ஆகிக்க சொல்லி வற்புறுத்தினாரு. ரம்பை இதுக்கு பதில் சொல்றாங்க. உங்களுடைய மூத்த சகோதரனாகிய குபேரனுக்கு மகன் நலகூபரன், அவன் தான் என்னுடைய கணவன். நான் உங்களுக்கு மருமகள் முறையாகிறேன். என்னால நீங்க மதிக்கப்படத்தக்கவர், நீங்க என்னை பாதுகாக்க வேண்டியவர், அதனால இப்படி முறை தவறி பேசாதீங்கன்னு வேண்டி கேட்டுக்கிட்டாங்க. ஆனா ராவணன் அவள் சொன்ன எந்த வார்த்தைகளையும் லட்சியம் பண்ணாம ரம்பைய மானபங்கப்படுத்திட்டாரு. இத கேள்விப்பட்ட நலகூபரன் ரொம்ப கோபமடைஞ்சு தண்ணிய கையில எடுத்து முறையா மந்திரங்களை கூறி, இனி ஒரு முறை அந்த ராவணன் தன்னை விரும்பாத ஒரு பெண்ணை மானபங்கப்படுத்த முயற்சி செஞ்சா அவனுடைய தலை ஏழு துகள்களா பிளக்கட்டும்னு பெரிய சாபம் கொடுத்தாரு. தெய்வங்களும் இந்த சாபத்தை ஆமோதிச்சாங்க. இத கேள்விப்பட்ட ராவணனால அபகரிக்கப்பட்ட பெண்கள்லாம் ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. மூன்று உலகநாயகர்களையும் வெற்றி அடைஞ்ச ராவணன் இந்திரனோட போரிட்டது, ராவணனுடைய மகன் மேகநாதன் இந்திரனை சிறையெடுத்து இந்திரஜித்தா மாறினது, இந்திரனை விடுதலை செய்யறதுக்காக பிரம்மதேவர்கிட்ட இருந்து இந்திரஜித் வாங்கின சிறப்பான வரங்கள்னு மற்ற விஷயங்களை கடைசி பாகமான அடுத்த பகுதியில நம்ம பார்க்கலாம்.